கிராமப்புறங்களில் உள்ள மக்களுக்கு தாய் மற்றும் குழந்தை ஆரோக்கியம், குடும்ப கட்டுப்பாடு, சமூக சுகாதார கல்வி, சுகாதார சேவை உள்ளிட்ட பணிகளை கிராமப்புற துணை சுகாதார செவிலியர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாடு முழுவதும் பனிரண்டு துணை சுகாதார செவிலியர் பயிற்சி மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு மையத்தின் மூலமும் ஆண்டுக்கு அறுபது பேர் என எழுநூத்தி இருபது பேர் பயிற்சி பெற்று வந்தனர். ஆரம்பம் மற்றும் துணை சுகாதார நிலையங்களில் மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு பணியிடங்கள் காலியாக உள்ளன. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கிராம துணை சுகாதார செவிலியர் என்ற பணியிடமே நிரப்பப்படவில்லை. அதே சமயத்தில் மேற்படி பனிரண்டு பயிற்சி நிலையங்களில் பயிற்சி பெற்ற இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் வேலைக்காக காத்துக் கொண்டிருக்கின்றனர். இதன் காரணமாக சுகாதாரத்தில் தமிழ்நாடு பின்தங்கிய மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி பயிற்சி பெற்ற கிராம துணை சுகாதார செவிலியர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பினை வழங்காததன் காரணமாக பயிற்சி மையங்களில் பயிற்சி பெறுவதற்கே ஆளில்லாத அவல நிலை நிலவுகிறது. உதாரணமாக thirunelveli அரசு மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டில் பயிற்சி பெற ஒருவர் கூட இல்லை என்றும் இரண்டாம் ஆண்டில் பதினோரு பேர் மட்டுமே பயிற்சி பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள பனிரண்டு பயிற்சி மையங்களிலும் இதே நிலைமைதான் நிலவுகிறது. இந்த நிலைமை நீடித்தால் பயிற்சி மையங்களும் விரைவில் மூடப்படும் என்றும் பயிற்சி பெற்றவர்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். திமுக ஆட்சியில் மக்கள் நல திட்டங்களுக்கு மூடு விழா நடத்துவதில் மட்டுமே முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சி என்றாலே மக்கள் விரோத ஆட்சிதான். இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு முடிவு கட்டும் நாள் வெகு தொலைவில் இல்லை.